ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கலில் மாட்டிக்கொண்ட எம்ஐ அணி ரோஹித் வெளியேறுவதை உறுதி செய்துள்ளதா? IPL twenty twenty five புதிய விதிமுறையால் நம்மளுடைய மும்பைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு IPL twenty twenty five நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களுடைய ரிட்டன்ஷனில் அவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனையாக தான் இருந்தது. ஏன்னா வந்துட்டு அவங்களோட ரிட்டன்ஷனில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா, ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லி இந்த நாலு பிளேயர்ஸை கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே தான் இருந்தாங்க. ஸோ எப்படி நடந்திருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஒரு தைரியத்தில் இருந்திருப்பாங்கன்னா, ஸோ ஈவன் வந்துட்டு நம்மளுடைய பிசிசிஐ மூணு ரிட்டன்ஷன் கொடுத்துருந்தாலும் சரி, நாலு ரிட்டன்ஷன் கொடுத்துருந்தாலும் சரி, ஓவர்சீஸ் பிளேயர்ஸை நீங்கள் உள்ளே வைக்கணுங்கிற மாதிரி எப்படி சொல்லியிருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு தைரியமாக இருந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம் கார்டு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஆர்டிஎம் கார்டில் நம்ம வந்துட்டு யாரை வெளியே விடுறோமோ அவரை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் அவங்க தைரியமாக இருந்திருப்பாங்க. ஈவன் நம்மளுமே நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இவங்களை ரிலீஸ் பண்ணி விட்டா கூட பிரச்சனை இல்லை, ஆர்டிஎம் கார்டை வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு. பட் இப்போ என்ன சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மெகா ஆக்ஷன் ரிட்டன்ஷன் ரூல்ஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு இருக்கிற அஃபிஷியல் தகவல்கள் எல்லாமே அஞ்சு பிளேயர்ஸை ஒரு டீம் ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பிசிசிஐ சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு பிளேயர்ஸ் ரிட்டன்ஷன் அப்படின்னு கொடுக்கறதுனால ஆர்டிஎம் கார்டை வந்து கேன்சல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ அஃபிஷியலாக வந்திருக்க தகவல். ஏன்னா பிசிசிஐ முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மூணு பிளேயரை வந்துட்டு நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கோங்க, ரெண்டு பிளேயர் ஆர்டிஎம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி டோட்டலாக ஃபைவ் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஃப்ரான்ச்சைசஸ் எல்லாம் டிமாண்ட் பண்ணி எங்களுக்கு ரிட்டன்ஷன் அதிகமாக வேணும் அதிகமாக வேணும்னு சொல்லி சொல்லியே அவங்களோட பிளான் படி அவங்க வந்துட்டாங்க. ஸோ அதாவது பிசிசிஐ வந்துட்டு மூணு ரிட்டன்ஷன் ப்ளஸ் ரெண்டு ஆர்டிஎம் மொத்தமாக அஞ்சுன்னு வச்சுருந்தாங்களா. ஸோ அந்த ஃபார்மர் டீமோட பிளேயர்ஸ் அஞ்சு பேர் உள்ள இருக்கலாங்கிற மாதிரி தான் அவங்களோட ரூல்ஸ் இருந்தது. இப்போ மறுபடியும் நீங்கள் அஞ்சு பிளேயரை ரீட்டைனே பண்ணிக்கோங்க, நான் ஆர்டிஎம் கார்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்துட்டு இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து யாரும் எதிர்பார்க்காத மாதிரி வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. So unexpected. So டோட்டலாக வந்துட்டு இந்த ஒரு ட்விஸ்ட்டை யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரிட்டன்ஷன் அதிகப்படுத்தி ஒரு ஆர்டிஎம்மாவது கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஐபிஎல் மெகா ஆக்ஷன் அப்படின்னா அந்த ஆர்டிஎம் கார்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு என்ன சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஏன் ப்ரோ நீங்கள் வந்து நினைக்கலாம் ரோஹித் சர்மா வந்து ஈஸியாக வந்து ரீட்டைன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி நானுமே அப்படி தான் நினச்சேன். போன வீடியோ நானுமே அப்படி தான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் ரோஹித்தெல்லாம் ரீட்டைன் பண்ணிடுவாங்க, ப்ராப்ளமே இல்லாமல் ஜாலியாக ரோஹித் சர்மா வந்து ரீட்டைன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் இப்போ வந்துட்டு என்ன ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அப்படின்னா, அஞ்சு பிளேயர் ரிட்டன்ஷனில் எத்தனாவது இடத்துல ரோஹித் சர்மாவை ரீட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மெகா ஆக்ஷன் டைமில் ரோஹித் சர்மா வந்து கேப்டனாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு ரிட்டன்ஷன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரீட்டைன் ஆயிருந்தார். இதுதான் வந்து அவர் கேப்டனே இல்லாமல் நடக்க போகிற மொதல் மெகா ஆக்ஷன். இந்த ஒரு மெகா ஆக்ஷன் டைமில் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஹர்திக் பாண்டியாவை வந்துட்டு அவங்க அந்த கேப்டன்சி அப்படிங்கிற ஃபஸ்ட் ரிட்டன்ஷனுக்குள்ளே வைக்கணும். ப்ரைமரியாக வந்து பார்த்திங்கன்னா பும்ராவும் அந்த இடத்துக்குள்ளே வருவார். அதே நேரம் அதுக்கடுத்தது தேர்ட் ரிட்டன்ஷன் அப்படிங்கிறதுல தான் ரோஹித் சர்மாவை வைக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு அவங்களுடைய அந்த ஒரு விஷயமா இருக்கும். பட் ஆனால் சூரியகுமார் யாதவும் ப்ரைம் பேட்ஸ்மேன் தான். கம்பேரிங் நம்மளுடைய பும்ராவோட கம்பேரிசன் அப்படின்னு கொண்டு போனால் கண்டிப்பாக வந்துட்டு அவர் எப்படி ஒரு ப்ரைமரியான தரமான பவுலரோ அதே மாதிரி சூரியகுமார் யாதவும் ஒரு ப்ரைமரியான தரமான பேட்ஸ்மேன். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த என்ன ரிட்டன்ஷனுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு கிளாஷ் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸுக்கு நடக்கும். அதே நேரம் வந்துட்டு இப்போ சிஎஸ்கே எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எம்எஸ் தோனியை ஈஸியாக வந்து நம்மளால் கழிச்சு விட்டுற முடியுது. ஸோ அதாவது வந்து அவர் வந்து எப்படி வேணாலும் வந்து எந்த ரிட்டன்ஷன் பண்ணாலும் அவர் ஆடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் அவர் இன்டர்நேஷ்னல் சைட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு அவரை வந்து லாஸ்ட் ரிட்டன்ஷனாக கூட வச்சுக்கலாம். அவரே வந்து அதுக்கு ஓகே அப்படிங்கிறத சொல்கிறாரு. பட் ஆனால் ரோஹித் சர்மா இப்போ தான் வந்துட்டு அவர் இன்னும் முழுசாக ஒரு வருஷம் கூட ஆகல ஒரு டி டுவெண்ட்டி ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி கரண்ட்டாக இப்போ அவர் தான் வந்து ஓடிஐ அண்ட் டெஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து கேப்டன்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கரண்ட் இந்தியன் கேப்டனை வந்து நம்ம லாஸ்ட் ரிட்டன்ஷனில் வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல எழுகுது. ஸோ அந்த சேலரி பிரச்சனை, எத்தனாவது ரிட்டன்ஷனில் அவரை ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்ளமே கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ்குள்ளே ரோஹித் சர்மாவோட ரிட்டன்ஷனை டவுட்டுக்குள்ளே வைக்கும். அப்படி ரோஹித் சர்மாவோட ரிட்டன்ஷன் டவுட் ஆகும்போது அவர் ரிலீஸ் ஆகி அதிக ப்ரைஸுக்கு அவரை பிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் இருக்க இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா கண்டிப்பாக ரோஹித் சர்மா ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் ரோஹித் சர்மாவை டார்கெட் பண்ணுவோம்னு ஆல்ரெடி டெல்லி, லக்னோ, பஞ்சாப்னு எல்லா டீமும் வருஷ கட்டி டார்கெட் போட்டு வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இருந்து ரோஹித் சர்மாவை காப்பாற்றி எப்படி மும்பை இந்தியன்ஸ் மறுபடியும் அவங்க டீமுக்குள்ளே கொண்டு போவாங்க அப்படிங்கிறது டோட்டலாக வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலே இல்லாமல் தான் இருக்குது. ஸோ ரோஹித் சர்மா ரிட்டைன் ஆகிறது அப்படிங்கிறது பேஸ்ட் ஆன் அவருடைய மைண்ட் செட், அவர் சேலரி அப்படிங்கிறத நெகோஷியேட் பண்ணி எந்த இடத்துல வேணாலும் என்ன நீங்கள் ரிட்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் முடியும். இல்லைனா அவர் ரிலீஸ் ஆயிடுவார் அப்படிங்கிறத இப்போ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய மீட் பண்ணுறேன். அன்றைய உங்களை விடைபெறுவது Cricket Indians Tamil. Thank you, take care and bye bye.